இசைவாணி பாடிய ஐயப்பன் பாடல் விவகாரத்தில் ஆர் எஸ் எஸ் வேண்டுமென்றே பெரிதுபடுத்தி வருகிறது என்றும், இசைவாணிக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார்.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அது எந்த தெய்வத்தை பற்றியும் அவர் குறை சொல்லி பாடவில்லை. நாங்கள் எல்லாம் சபரிமலைக்கு போயிருக்கிறோம், இறைவனை வழிபடுபவர்கள். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து வெளிநாடுகளிலும் இந்தியாவிலும் இருந்து மிரட்டல் விடுகிறார்கள். தமிழக அரசு இதை உள்வாங்கி அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். யார் யாரெல்லாம் மிரட்டுகிறார்களோ, கொலை மிரட்டல் விடுகிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏதாவது தவறு நடந்திருந்தால், தவறாக பாடியிருந்தால், தவறாக பேசியிருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், அதில் நாங்கள் தலையிடவில்லை. ஆனால் கொலை கொலை மிரட்டல் விடுவது எந்த விதத்தில் சரி என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இதை காவல்துறையுடைய கவனத்திற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் இதை நாங்கள் கொண்டு வருகிறோம்.
மகாராஷ்டிர தேர்தலில் ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்றும், பாஜக மக்களை நம்பாமல் வாக்கு இயந்திரத்தை நம்பியே தேர்தலை சந்தித்துள்ளதாகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
முடிந்தவுடன் முதல் புல்லட்டின் எத்தனை சதவீத வாக்குகள், எத்தனை கோடி வாக்குகள் மகாராஷ்டிரா மக்கள் சட்டப்பேரவை தேர்தலுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை பொதுவெளியிலே வெளியிட்டார்கள். தேசிய தேர்தல் ஆணையத்துடைய வலைத்தளங்களில இதால் காண முடிந்தது. அதற்கு பிறகு மறுநாள் காலை ஏழு விழுக்காடுகள் கூட்டி அவர்கள் வெளியிட்டார்கள். எப்படி ஏழு விழுக்காடு? ஐந்து மணிக்கு தேர்தல் முடிந்தவுடன் ஏழு விழுக்காடு வாக்குகளை அளித்தவர்கள் யார்? வாக்கு என்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஒன்று புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை கூடுதலாக காட்டுகிறார்கள். இது எப்படி சாத்தியம்? ஏறக்குறைய எழுபத்தி ஆறு லட்சம் வாக்குகள். அந்த எழுபத்தி ஆறு லட்சம் வாக்குகளை யார் வாக்குப்பதிவு செய்தது? மக்களா அல்லது பாஜக கூட்டணியை சார்ந்தவர்களா? இயந்திரத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கிறதா? ஹரியானா தேர்தலிலும் இப்படிதான் வாக்குப்பதிவை கூட்டி காட்டினார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தி பேசும் மாநிலங்களிலும் இது கூடுதலாக காட்டப்பட்டது.
உடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.